லவ் பண்றீங்களா? என்னங்க சொல்றீங்க?
எல்லாம் பேசாதீங்க. அவருக்கு என்ன குறைச்சல்?
என்ன அப்படிலாம் அவருக்கு என்ன?
அழகா தான் இருக்காரு.
நீ எப்படி இருக்க? அவன் மூஞ்ச பாரு, அவன் மூஞ்ச அவன் செத்தான்.
நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்?
நீ லூசா மென்றா, நீ அறிவு இல்ல?
நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
வீட்டுல ஒரு ஆள் இருக்கோம்ல.
இடையில வரீங்க, உங்களை கூப்பிட்டாங்களா?
பர்சனலா அவன் வீட்டுல.
நல்ல ஒரு பையன்.
ஆமாம், அந்த Love prank பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு நீங்கள் தானே?
ஆ, நான் தான்.
சரி சரி சரி.
அவங்களோட அவங்க நம்பர்
சார் கண்ணாவோட நம்பரா? ஆ இருக்குது.
சும்மா தான்.
இப்போ இங்கே வர சொல்லிட்டா?
ஆ,
பிரம்மா பேசுகிறேன். எங்கே இருக்க? அப்படியா? இல்லை, உன்னை தேடி ஒரு பொண்ணு ஒன்று வந்திருக்கு, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு கூட ஏதோ ப்ராங்க் சொல்லி வீடியோ எடுத்தீங்களா? ஆமாம், அந்த இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வச்சு அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி வந்திருக்கு. அகாடமி பக்கத்தில் நிற்கிறாங்க, வந்துடுறியா? சரி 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 வா. இந்த வந்துட்டு இருக்காங்க. என்ன சரி, எதுவும் முக்கியமான விஷயம் பேசணுமா?
பர்சனல்.
சரி சரி வந்துடுவாங்க, நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன், வந்துடும். வந்தது வேணா நீ கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில்.
என்னடா ஆச்சு? ஏன்டா ஏன் மழையில் நிற்கிறீ? எவ்வளோ வேண்டியானே? என்ன பிரச்சனை?
நான் எங்கே நின்றேன்?
நான் கடையில் நின்றுக்கிறேன் வேலை பார்த்துக்கிட்டு.
இந்த பொண்ணு ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமாம், அவங்க அத்தை பொண்ணு ராமு ப்ரோ அத்தை பொண்ணு தானே?
பேசுன்னு சொல்லி.
ஏன் அது பிரச்சனையாச்சா?
என்ன பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. எப்படி இருக்கீங்க? சும்மா தான்
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
என்ன திடீர்னு ரெண்டு பேரும் தனியாக நீங்களா வர?
பேசிட்டு தான் அந்த பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்டா,
அப்படி என்ன வேலை போறாப்ல? சரி சரி போ போ.
கொஞ்சம் வேலை இருக்குது, பேசிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ம். எங்கே போயிட்டுருக்கீங்க?
நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சரி நீங்கள் வந்திருக்கேன்னு சொல்ல தான் கால் பண்ண சொன்னேன். எங்கே அவர் உங்கள் அத்தை பையன் எங்க?
அவரு தெரியலை எங்கே இருக்காரோ. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். வீட்டில் நல்லா இருக்காளா?
உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது தெரியுது. ஆமாம், உங்கள் அத்தை பொண்ணு தானே? இல்லை ஃபீல் பண்ணாங்க என்னங்க இருக்கு?
எனக்காக எவ்வளோ அடி வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த அண்ணா வேற எப்படி ஆரம்பிச்சிட்டாரு.
உங்கள் அத்தை பையன் தான் உங்களே ப்ராங்க் பண்ண சொன்னாப்புல. அவர்கிட்ட அவர் எவ்வளோ பெரிய தானம் பண்ணியிருக்காரு. ஏங்க அதனால என்ன?
நான் அவரை லவ் பண்ணுறேன்.
லவ் பண்றீங்களா? என்னங்க சொல்றீங்க? ஏங்க
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் கேட்டா திட்ட போறாருங்க.
ஏன் திட்டுறாங்க? இது என்னோட பர்சனல்.
தெரியுமா நீங்க வந்தது இந்த விஷயமா வந்திருக்கீங்க தெரியுமா அவருக்கு?
நான் வந்து தெரியாது.
நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் சிஸ்டர் மாதிரி எனக்கு.
இப்ப திவ்யாவை என்னோட ஊப்பி சிஸ்டர் ஏத்துக்கிட்டேன்.
ஊப்பியா? உடன் பிறவா தங்கச்சினே.
ஊப்பி சிஸ்டர்.
சிஸ்டர்னா சொல்லாதீங்க.
உங்களை என்னங்க பண்ணுறது? இங்கிருங்க, அன்னைக்கே நான் prank பண்ண சொன்னதுக்கே நான் வேணாம் தான் சொன்னேன். அவர் பண்ண சொல்லிட்டாப்ல. பண்ண சொல்லிட்டு இப்படி வந்து இப்போ சொல்றியா?
நான் சீரியஸாக சொல்கிறேன்.
என்ன சொல்ல வர்றீங்க இப்போ?
நான் சீரியஸாக ரொம்ப லவ் பண்ணுறேன்.
ஏங்க எனக்கு ஆல்ரெடி க்ரெஷ் இருக்குங்க. ஏற்கனவே அந்த Love prank பார்த்துட்டு தாங்க என்ன அந்த கேள்வி கேட்டாவ. அவளை சமாளிச்சதுக்குள்ள பெரும்பாடா போச்சு. இப்போ நீங்க வந்து சொல்றியா?
ஏய், நான் விளையாடல, சீரியஸாக சொல்கிறேன்.
உங்க அத்தை பையன் ராமுக்கு தெரிஞ்சா என்னைய போட்டு வெளியே இழுத்துருவாரு தெரியுமா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
அவர் என்ன பண்ணிடுவாரு?
ஏங்க அவர் அத்தை பொண்ணு நான் prank பண்ண வச்சதுக்கு நீ லவ் பண்ணிட்டு இதுன்னு அப்படின்னு கேட்பாரு. என்ன சொல்லுவேண்ணா? அது மழை டயத்துல வந்து இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஆள்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லிக்கிறீங்க, எதுக்காக தான் வந்தீங்களா?
ஆமாம்,
யாருங்க அப்படிலாம் என்ன இல்லை எனக்கு. உடனே சும்மா அதை மறந்துடுங்க அதெல்லாம்.
ஒரு பொண்ணே வாண்டடாக லவ் ப்ரப்போஸ் பண்ணுறேன். என்ன நீங்கள்?
என்ன நம்பி ஒருத்தர் இருக்காங்க, அவளுக்கு நான் துரோகம் பண்ண சொல்றீங்களா? இதெல்லாம் தெரிஞ்ச என்னைய போட்டு அடிக்க போறாருங்க. அவரே சும்மா சம்பளம் கொடுக்க மாட்டாரு. அவருக்கு சிஇஓன்னு பேரை வச்சுக்கிட்டு ஒன்றும் கொடுக்க மாட்டாரு. நாங்களே சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வீடியோ வச்சுக்கிட்டு. வேணா டீம்ல வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களை வச்சு நல்லா வீடியோ பண்ணுவோம். அன்னைக்கு உங்களுக்கு தெரியாம தான் பண்ண சொன்னாப்புல.
அதெல்லாம் வேணாம். இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையா?
என்ன நீங்கள் சொல்லிக்கிறீங்க? இப்போ என்ன சொல்லிக்கிறீங்க உங்கள்கிட்ட? எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லைங்க. சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
நான் சீரியஸாக லவ் பண்ணுறேன், புரிஞ்சுக்கோங்க.
சரி, இந்த என்ன பிடிச்சி நீங்கள் லவ் பண்ண சொல்றீங்க?
உன்ன மாதிரி பசங்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, எப்படி மிஸ் பண்ணாங்க? டேய், நீ ஒரு ஆம்பளை நாட்டுக்கட்டடா. ஏ, உங்ககிட்ட யாருமே சொன்னது?
அக்கா அவ்வளோ அடி வாங்கினீங்களே, அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அடி வாங்கினான்னு எத்தனை prank பண்ணிருக்கீங்க, அத்தனை பிராங்க்லையும் அடி தூக்கி போட்டு விழுக்கத்தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது?
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
அதெல்லாம் ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ஒய்ஃபாக கட்டிட்டு வர முடியுமா? என்னங்க பேசுறீங்க? இவங்க அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா தான் சரியாக வரும்.
ஏன் இப்போ அவருக்கு கால் பண்ணுறீங்க?
வேற என்னங்க பண்ண? ஏங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் கால் பண்ணுறேன், அவர் வரட்டும், அவரை பேசிக்கிட்டேன். எனக்கெல்லாம் இது பெரிய தலைவலிங்க. நான் ஒரு இதில் போயிட்டு இருக்கேன், என்னைய போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கால் பண்ணாதீங்க. இப்போ எதுக்கு கால் பண்ணுறீங்க அவருக்கு?
அவர் வரட்டும், எனக்கு நான் என்னோட
இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள பர்சனல், அவரை ஏன் கூப்பிடுறீங்க?
ஆல்ரெடி நான் லவ் பண்ணுறேன். இந்த விஷயம் உங்கள் வீட்டுக்கு தான் தெரிஞ்சுன்னா சண்டை வருங்க.
பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
தேவையில்லாத வேலை இதெல்லாம். லவ்லாம் பண்ணாதீங்க. அவன் லவ் பண்ணி சும்மா சுற்றிட்டு தரான். கல்யாணம் பண்ணுறவன் வந்தால் லவ் பண்ணுங்க. நான் ஒருத்தைய கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் ஒருத்தையே மட்டும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் புரியுது? உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஹலோ ப்ரோ, எங்கே இருக்கிய? என்ன ப்ரோ உங்கள் அத்தை பொண்ணு வந்து இங்கே என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உங்கள் வீட்டு வாசல் நான் நிற்கிறா, எங்கே நிற்கிறீங்க? இல்லையா? உங்களுக்கு தெரியும் ஏரியாவில் வந்தது. என்னங்க லூஸ் தானே பண்ணீங்க? வாங்க வெளியே வாங்க, வாங்க வாங்க வாங்க, வராப்புல வாங்க வாங்க கட். ஏன் என்னது அன்னைக்கு prank பண்ணது நான் அடி வாங்குறதுக்காண்டி என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா, என்னன்னு கேளுங்க.
சொல்லுங்க என்ன மறுபடியும் மறுபடியும்
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ஏ இது ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு அவங்க வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
அது
இப்போ என்ன மறுபடியும் அந்த பிள்ளைய வச்சு prank பண்ணிட்டு இருக்கா?
எனக்கு தெரியாதுங்க. அது இவங்க எப்படி பண்ணுறதுன்னா இந்த ஒரு கேளுங்க. நான் அடி வாங்கினேன் எனக்கு கஷ்டம் வந்துருச்சான்.
ஆ, அப்போ எதுக்கு இங்கே வந்த?
ப்ராங்க்லாம் பண்ணலை, அவர் லவ் பண்ண
இல்லையே சரியில்லையே.
உனக்கு இன்னும் 3 மாதத்துல கல்யாணம் இருக்கு, லவ் பண்ண சொல்லிட்டு இருக்க.
ஹலோ சரியில்லையே, கேமரா என்கிட்ட வச்சிருக்கீங்களா?
மாப்பிள்ளைய பிடிக்கும்.
அதை நான் கேட்கணுங்க உங்கள்கிட்ட. மறுபடியும் இந்த புள்ளைய வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
உங்களுக்கு கோவம் வரும், ஏன் இப்படி ரியாக்ஷன் காட்டுறீங்க? நீங்க லவ் பண்ற உங்க அத்தை பண்ண தான் என்ன லவ் பண்றேன்னு சொல்லுது, அவங்கள அடிங்க, அவளை தூக்கி போட்டு முடியுங்க. என்ன ஏன் சொல்றீங்க?
ஏன் என்னையும் சொல்லுன்னா அந்த பிள்ளை தான் கேட்டுக்கிட்டு இருக்கு,
எனக்கு லவ் பண்றவங்க வேற பிள்ளை லவ் பண்றவங்களுக்கு தெரியும்ல.
எனக்கு தெரியாதுல்ல.
ஏங்க சொல்றது கேளுங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
சரி அவர் தான்
நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஏமா ஒரு டைம் ஆனால் அப்புறம் கோவம் ஆயிடுவேன்.
நானே வந்து ப்ரப்போஸ்
கோமாரியா
இம்புட்டு காணல ஈ விடிச்சிங்க மண்டையும் ஆளையும் பாரு. இந்தம்மா தோலை உரிச்சு போய் ராஸ்கல். பிள்ளைய பக்க சொன்னா அரிசி முட்டையை பத்தி விட்டுருக்காங்க.
பண்றேன்.
ப்ரோ உங்கள் அத்தை பொண்ணு தான் பார்த்துக்கிறீங்க, என்ன பேசிக்கிருக்கா பாருங்க.
அதான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணேன்.
சும்மா டென்ஷன் ஏற்றிக்கிட்டு அவள் தான் இருக்கிறதுல வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் ஃபோன்
மாப்பிள்ளை
நான் கேட்டேன், நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறவா உங்களை?
இவெல்லாம் ஒரு ஆள் ஆள் மூஞ்சி எல்லாம் மூஞ்ச பாரு,
அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ப்ரோ ப்ரோ
பன்னிக்குட்டி பிளாஸ்டிக் இது மாதிரி வச்சுக்கிட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு என்ன அப்படிலாம் அவருக்கு என்ன?
அப்படிலாம் பேசாதீங்க. அவருக்கு என்ன குறைச்சல், அழகா தான் இருக்காரு.
நீ எப்படி இருக்க? அவன் மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச அவன் செட்டா.
என்னங்க சப்போர்ட் பண்ண பார்த்தா எனக்கு என்ன போட்டு கலாய்க்கிறிய?
மனசு தான் முக்கியம். இருக்கு.
ஆ, கருவா பையன் மாதிரி இருக்க, அவனை போய் லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க.
என்ன கலாய்க்கிறிய?
நீங்க மட்டும் ரொம்ப அழகா இருக்கீங்களே,
நான்
ஹலோ ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க என்னைய?
அப்புறம் என்ன அவரை சொல்றீங்க?
இந்த பாருமா, லவ்லாம் பண்ண முடியாது, சும்மா அன்னைக்கு இதாக தான் பண்ணது, பண்ணாதான் பண்ணது, நான் புரிஞ்சு போ பேசாம ஊருக்கு
இல்லை பொம்பளை பிள்ளை கையை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க, அறிவில்லை உனக்கு? ஆ, இல்லை prank பண்ணிட்டு இருக்க அந்த பிள்ளை வச்சு.
ப்ரோ. நீ சும்மா ஏன் ப்ரோ சும்மா இருங்க, இதை வேற அடி வாங்கி கொடுக்காதீங்க எனக்கு. சும்மா எனக்கு பயந்து பயந்து வருது சும்மா கொடுத்துட்டு.
ஏன் நீங்க அவரை அடிக்கிறீங்க?
அதிக
அன்னைக்கு இதில் பண்ணிட்டு என்ன ஏன் சரியா பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங்கில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னைய அடிக்க வர்றாரு. ஒரு கொடுக்குற சம்பளத்துக்குலாம் நான் அடி வாங்க முடியுமா?
இந்த கடையில இருந்து வேற ஃபோன் பண்றாங்க. என்ன சொல்லுங்க?
எதுக்கு நீ யாரு கேட்டீங்க வந்து எங்கிட்ட எதுக்கு வந்து? நீ மாட்டுக்கு எனக்கு ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, நீ மாட்டுக்கு வர.
நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு வரணும்?
நீ லூசா மென்றா, நீ அறிவு இல்லை.
நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
வீட்டில் ஒரு ஆள் இருக்கோம்ல, ஓ வசத்துக்கு முடி இருக்குல்ல, ஓ வசத்துக்கு
வீட்டில் இருந்தா நீங்க இருந்துட்டு போங்க.
அவரை லவ் பண்ண வேண்டியானே?
அதோட இருந்துக்கோங்க.
அத்தை பையனா
என் பர்சனல்ல தலையிடாதீங்க.
அவரை லவ் பண்ண வேண்டியானே?
நானும் திரும்ப அடிப்பேன்.
அடிப்பியா?
ஹலோ,
என்னதான் அடிப்பா?
ஆமா, அடிப்பேன்.
சண்டையெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறேங்க.
சண்டை. ஓ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கேன் மறுபடியும் மறுபடியும்
ஒரு மனுஷனை கூப்பிட்டு வச்சு ப்ரோ
ஏய்,
மரியாதை போகும்டா, மரியாதை போவோம். என்ன யார் நினைச்சுட்டு இருக்கீங்க? நினைச்சு கிடைக்கிறானே? ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க?
இது பண்ணிட்டு இருக்க.
இருங்க, ஏன் ஏன் கையெல்லாம் ப்ரோ?
என்ன வேணாம், என்ன வேணாம், என்ன பிள்ளைங்க கல்யாணம் ஆகுது.
அப்புறம் எதுக்கு இப்ப அடிக்க போறீங்க?
நீ போ வேண்டியது தடி போ, எத்த போ.
சொல்றேன்ல, எதுக்கு அடிக்கிறீங்க?
எதுக்கு அடிக்கிறீங்களா?
ஆ
அவனை போய் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க நீ.
ஹலோ,
ஆமா,
அவன் யாரு என்னன்னு தெரியாது.
என்ன என்ன என்னால முடியாதா?
ஆ
உங்களுக்கு என்ன?
நான் சாம்பிளுக்காக தாலி கட்டி கல்யாணம் பண்ணிருவேணா?
தாலி கட்டிடலா?
என்ன வச்சுக்கிட்டு ஆ
ஏன் தொட்டு பாருங்களா அப்போ அதோட சங்கம் அறுத்துவாங்க. போங்க இங்கிட்டு போங்க.
என்னங்க வச்சுக்கிட்டு இருக்கியா? அவர் வந்து கேட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்புவீங்களா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா?
இப்போ நீ தான்
கொடுக்குற சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி அடிங்க.
என் பர்சனல்ல நீங்க எதுக்கு இடையில வர்றீங்க? உங்களை கூப்பிட்டாங்களா?
பர்சனலா? அவங்க வீட்டில் நாங்களாம் ஒரு ஆள் தானே, என்ன பர்சனல்னா?
வீட்டுல இருந்தா இருந்துட்டு போங்க. நீங்க என் அத்தை பையன் அவ்வளவுதான், சரியா?
ம்
என்னோட பர்சனல் விஷயத்துல நீங்கெல்லாம் தலையிடக்கூடாது.
சரி நீ வா, நீ வா வீட்டுக்கு வா,
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன ரோட்ல இருந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க.
வா வீட்டுக்கு வா. நீ ஃபஸ்ட்டு வா, நீ வீட்டுக்கு வா.
போங்க. கை வச்சிங்க, அவ்வளவுதான்.
கை வச்சிங்கன்னா அவ்வளோதான்.
ஏங்க
புரியுதா? டேய் இல்லைடா, ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ப்ரோ, என்ன எனக்கு சரியாவே படலை. என்ன இப்போ கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க.
இல்லை அந்த புள்ள என்ன போனா கை வைக்காதேங்குது, நீங்க என்னன்னா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் தேடி பார்த்துட்டு என்கிட்ட கேமராவே காணோம்.
என்ன
அவ நீ லவ் பண்றேன்னு சொல்றாங்க, கேட்டுட்டு கோவப்படாம என்ன பல்ல கடிக்கிறீங்க?
ஏன் லவ் பண்றாங்க?
நீங்க மாமா தானே?